ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் sadam Tamil Footage. யாரும் தேட வேண்டாம், நான் தான் முடி வெட்டிட்டேன். அப்புறம் இந்த audio array A M C forty two அப்படிங்கிற யூஎஸ்பி கண்டென்சர் மைக்ரோஃபோனை போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இப்போது இன்னொரு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். நம்ம வீலாக் பண்ணுறதுக்காக ஒரு குட்டி wireless microphone வாங்கியிருக்கோம். ரொம்ப கம்மி விலையில் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம் எப்போ போல். அதுக்கப்புறம் அதோட ஸ்பெசிஃபிகேஷன், அந்த ரிவ்யூ எல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ப்ரைஸ்க்கு அந்த microphone ஒர்த்தா இல்லையான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த wireless microphone இங்கே இருக்குது, K eight wireless microphone. இது ஒரு சைனீஸ் microphone தான். ஃபஸ்ட் இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதோட ஒர்த் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், இதுதான் K eight wireless microphone. இதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு சின்ன பாக்ஸு, ஏன்னா இதில் நிறைய விஷயம் இருக்குது. கீழே என்ன போட்டிருக்கு? Live show, interview, vlog, short video, இது எல்லாமே பண்ணிக்கலாம். இதில் ஜஸ்ட் மூணே மூணு கண்டென்ட் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பாக்ஸ் பின்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ப்ளக் அண்ட் ப்ளே, அதாவது இதுக்கு எந்த ஒரு ஒயர் கனெக்ஷனும் கிடையாது. டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் ரெண்டுமே இருக்கும். ரிசீவரை நம்ம டைப் சி மொபைலில் கனெக்ட் பண்ணால் டேரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிரும். அப்படியே நம்ம இது பண்ணிக்கலாம். அதான் plug and play. Twenty metres accessible reception, அதாவது இருபது மீட்ரு தூரம் நம்ம போனாலும் நம்மளுடைய வாய்ஸ் வந்து அதில் கேப்சர் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ப்ரீசைஸ் ஆடியோ, ஆடியோ ப்ரீசைஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லலாம். இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். அட்டா ஃபஸ்ட்டு நமக்கு டிரான்ஸ்மிட்டர் இருக்குது. இதுதான். இதில் ஒரு சின்ன கிளிப் இருக்குது, ரொட்டேட் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ நம்ம ஷர்ட்லேயோ டிஷர்ட்லேயோ கிளிப் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது இதுதான் ரிசீவர். அந்த மைக்கில் பேசக்கூடிய ஆடியோ வந்து இதில் ரிசீவ் பண்ணி நம்ம மொபைலுக்கு அனுப்புவோம். டைப் சியில் இருக்குது, டைப் சி போட்டுக்கலாம். கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் என்ன இருக்குது? குட்டி பெட்டி. ஓகே, உள்ளே ரெண்டு ஐட்டம் இருக்குது. ஒன்று நம்ம இந்த டிரான்ஸ்மிட்டருக்கு சார்ஜ் போடுறது டைப் சி கேபிள் ஒன்று இருக்குது, ஏ டு சி.
இதில் சார்ஜ் போடுறதுக்காக. அப்புறம் சப்போஸ் நீங்கள் ஐஃபோன் வச்சுருக்கீங்க அப்படின்னா type C to iPhone dock இருக்குது, அடாப்டர் இருக்குது. நம்ம இதை கனெக்ட் பண்ணி உங்கள் ஐஃபோனில் கனெக்ட் பண்ணியும் நீங்கள் பேசிக்கலாம். வாங்க இப்போ இதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Hello hello mic check, hello one two three. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது இந்த K eight wireless மைக்ரோஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். இது இல்லை, இப்படி நகர்த்தி வச்சிடலாம். இந்த மைக்கில் பேசிகிட்டு இருக்கேன். இது கிளிப் இருக்குது. இப்போ கையில் இதை டிஷர்ட்டில் மாட்டுறேன். இப்போ இதை டிஷர்ட்டில் மாட்டிட்டேன். இந்த இந்த wireless மைக்ரோஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து இன்டோரில் என்னோடய வீட்டுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கேன். நம்ம வெளியே போய் பேசி பார்க்கலாம். இது டுவெண்ட்டி மீட்டர்ஸ் வரைக்கும் டிஸ்டன்ஸ்லேருந்து பேசினாலும் கேப்சர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம செக் பண்ணிடலாம். வெளியே போகலாமா மக்களே? வந்தாச்சு, வெளியே வந்தாச்சு. அந்த இருபது மீட்டர் டிஸ்டன்ஸ் செக் பண்ணுறதுக்காக ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இருபது மீட்டரில் போகிறேன். இப்போது பாருங்கள், நான் திரும்பி போகிறேன். பேசுகிறது கேட்குதா? நான் பேசுகிறது கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் இங்கே அஞ்சு அஞ்சு மீட்டரில் இருப்பேன். இப்போது அப்படியே பேசிகிட்டே போகிறேன். நான் பேசுகிறது கேட்குதான்னு பாருங்கள். ஒரு பத்து மீட்டரில் இருப்பேன். இப்போது ஒரு பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருப்பேன். நான் போங்கண்ணா, ஏண்ணா. ஓகே, இப்போ இருபது மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்துட்டேன். கரெக்டாக இருபது மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அளந்து வச்சுருக்கேன், மிஸ்ஸே ஆகாது.
தெளிவாக இருக்காயா.
இப்போ நான் இங்கே இருக்க டிஸ்டன்ஸில் இருக்கேன். நான் பேசுகிறது கேட்குதான்னு பாருங்கள். இதுக்கு மேலே போனால் கேட்காதுன்னு நினைக்கிறேன். பிளாக் ஆகும், வாய்ஸ் பிளாக் ஆகும்னு நினைக்கிறேன். Hello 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 mic check, hello. Block ஆகுதான்னு தெரியல, செக் பண்ணும். நான் போய் இப்போ முன்னாடி வந்துட்டுருக்கேன். என்ன பேசுறதுன்னு தெரியல. நல்லா இருக்குது இங்கே பார்க்கு, ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த லாங்கில் அந்த முக்கில் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ இன்னொன்று இந்த மாதிரி தனியாக இருந்தால் தான் நமக்கு வீடியோ எடுக்க முடியும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ வெளியே பசங்க, சின்ன பசங்களாம் கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க. இப்போ முன்னாடி வந்துட்டுருக்கேன் பேசிகிட்டே. என்ன பேசுறதுன்னு தெரியல. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த மைக்கு. இந்த மைக்கு ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா இது இதோட விலை வந்து எவ்வளோங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள், ஷாக் ஆயிடுவீங்க. அந்த விலைக்கு கண்டிப்பாக இந்த microphone ஒர்த்து, எனக்கு தெரிஞ்சு ஒர்த்து. நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த அவ்வளோதான், டிஸ்டன்ஸ் செக் பண்ணுறதுக்காக தான் வந்தோம், பண்ணிட்டோம்.
இன்னொரு கண்டென்ட் கிரியேட்டர், என்ன மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு நான் ஒரு சின்ன மெசேஜ் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோம், ஃப்ரண்ட் கேமராலையோ அல்லது பேக் கேமராலையோ எடுக்கிறோம்னா டேரெக்டாக கேமரா பார்த்து பேசுங்க, ஸ்க்ரீன் பார்த்து பேச வேண்டாம். ஏன்னா நிறைய யூடியூபர்ஸோட வீடியோ நான் பார்க்குறேன், எல்லோரும் வந்து கேமரா விட்டுட்டு ஸ்க்ரீனை பார்த்து பேசுகிறாங்க. ஸ்க்ரீனை பார்த்து பேசும்போது நம்ம விஷன் வந்து நேராக வேற எங்கேயும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ டேரெக்டாக கேமரா பார்த்து பேசும்போது நம்ம ஸ்க்ரீனில் வந்து நம்ம டேரெக்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். பெரிய பெரிய கேமரா வச்சு பண்ணுற பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் அந்த லென்ஸு பெருசாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மொபைலுங்கும் போது நம்ம அந்த கேமராவை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்து தான் ஆகணும். கரெக்டாக அந்த கேமரா பார்த்து பேசுங்க, உங்களுக்கு வீடியோ அவுட்புட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த K eight wireless microphone அதோட வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோ ஒரு பட்ஜெட் நெக் பேண்ட் வரும், ப்ளூடூத் நெக் பேண்டு வாங்கி செக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் அடுத்த அந்த வீடியோவில் சந்திப்போம். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் sadam.